Welcome. நம்ம இன்றைக்கி Chana Masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் சன்னா வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு விசில் விட்டு இப்போ தேவையானதெல்லாம் பார்ப்போம். கொஞ்சமாக வந்து எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். அது வந்து கிரேவிக்காக, இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ தேவையான பொருள்லாம் பார்ப்போம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக வந்து எலுமிச்சம்பழம் துண்டு எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, சின்ன பீஸ் இஞ்சி, தக்காளி ரெண்டு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜீரகம் ஒரு டீஸ்பூன், வரமிளகாய் ஒரு ரெண்டு இல்லை மூணு, பிரியாணிக்கு போடுற அந்த ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு எது வாசமாக போடணுன்னு தோணுதோ அது. நெக்ஸ்ட்டு எல்லாம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன், இது சோம்பு ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வடை சட்டி அடுப்பில் வச்சு ஹீட்டான பிறகு நம்ம இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நெய் இதெல்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஸோ இஞ்சி பூண்டு நம்ம வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறது ஃபஸ்ட் எல்லாம் போட்டு லைட்டாக வதக்கிப்போம். இது நம்ம அரைக்க தான் போகிறோம் அப்படிங்கிறனால பெருசு பெருசாக கூட கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனோட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியும் சேர்த்தாச்சு. ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம அந்த மசாலா எல்லாத்தையும் கொட்டிப்போம். மசாலாவை தனியாக அரைச்சதுக்கப்புறம் போட்டு மறுபடியும் வந்து அந்த மசாலா வாசம் போட வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதனால் இப்படி போட்டு செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ எல்லா மசாலாவும் போட்டோன்னே அது வந்து ஒரு மாதிரி அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. அடி பிடிக்காத மாதிரி எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஆஃப் கிளாஸ் தண்ணி ஊற்றி ஓரளவுக்கு இந்த தக்காளி வெங்காயம் வெந்தது பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுப்போம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சிருங்க. இப்போ வடை சட்டியில் நெய் ஒரு ஸ்பூனு, எண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தாளிக்க வச்சுருக்கிற எல்லாத்தையும் போட்டுடலாம். சீரகம், வரமிளகாய், இந்த பிரியாணி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ரெண்டு கொத்தில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறதெல்லாம் போட்டு லைட்டாக வதக்கிடுங்க. வதக்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு ஊற்றுங்க, இல்லைன்னா கொப்பளிச்சு மேலே தெறிக்கும்.
ஸோ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த சாந்தை வந்து இதில் ஊற்றிட்டு நல்லா கிளறிடுவோம். சாந்து வந்து ஓரளவுக்கு நல்லா எஞ்சின பிறகு நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த இது வந்து கையிலேயே போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டால் போதும். இது வந்து கிரேவிக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து இது வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வெறும் சுண் அந்த சன்னாவை மட்டும் போட்டோமோ அப்படின்னா வந்து அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி கிடைக்காது. ஸோ இந்த இதை கொஞ்சமாக அப்படி மசிச்சு விட்டு சேர்த்தோம்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிரேவி மாதிரி வரும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம கிரேவியும் இந்த இதுவும் ஓரளவுக்கு நல்லா வெந்து கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சன்னாவை அந்த வ வெந்த தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியில் எல்லா சத்தும் இருக்கும். ஸோ அதை வேஸ்ட் பண்ணிட வேணாம். இதில் ஊற்றி நம்ம சுண்ட வச்சா கூட போதும், தண்ணி கீழே ஊற்றாமல். ஸோ வேணுங்கிற அளவுக்கு இந்த ஸ்டேஜில் தண்ணியை அதிகமாக வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு வேணும்ன்ட்டு உப்பு காரம் பார்த்துட்டு மூடி வச்சுருங்க. இது வந்து நல்லா இந்த மாதிரி கொதித்து மேலே ஆயில் பிரிஞ்சு வருது பாருங்கள். ஒரு டென் மினிட்ஸ் பக்கம் விட்டு நல்லா இது பண்ணிடுங்க. அவ்வளோதான், வந்துடுச்சு. இதுக்கு மேலே ரொம்ப இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிரேவிக்கெலாம் வந்து இது வந்து ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறத வந்து அரை ஸ்பூன் வந்து ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லை வினிகர் இருந்தாலும் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பில் இருந்துச்சுனாவே போதும். இப்போவே ஒரு ஓரளவுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம அந்த இதெல்லாம் உள்ளே அப்சர்வ் பண்ணுறதுக்காக. அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக நல்லா வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you.